மன்னாரிலே மக்களுக்கும் போலீசாருக்கும் ஒரு பதட்ட நிலை இப்பொழுது காலையிலே ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் அதை பார்த்து, ஏனென்றால் கனியமண் அகழ்வு சம்பந்தமாக அங்கு ஒரு முயற்சி நடைபெறுகிறது. அதுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த கனியமண் அகழ்வுக்கு போலீசார் உடந்தையாக இருக்கிறார்கள். இதில் போலீஸுக்கும் மக்களுக்கும் பாரிய ஒரு இடையூறு, ஒரு கொந்தளிப்பு நடைபெறுகின்ற சூழல்கள் இருக்கிறது. உடனடியாக நிறுத்தி ஒரு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக செய்யலாம் நினைக்கின்றேன். அதை.
ගරු සභානායකතුමා. ගරු සභානායකතුමා.
கௌரவ சபை முதல்வர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பாக நான் தற்பொழுது அறிந்திருக்கிற விடயங்களுக்கு அமைவாக ஒரு விடயம் தொடர்பாக குறிப்பிட விரும்புகின்றேன்.
ගරු කතානායකතුමා.
மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இந்த விடயம் தொடர்பான இது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக கடந்த அரசாங்கங்களில் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம் ஒன்று காணப்படுகின்றது. குறித்த அனுமதி பத்திரமானது சட்ட ரீதியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனாலும் அனுமதி பத்திரம் காணப்படுகின்றது. அதற்கமைவாக தான் அடைக்கலநாதன் உறுப்பினர் அவர்களே குறிப்பிட்ட ஏற்புடைய நிறுவனங்களுக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களின் தரப்பை எடுத்துக்கொண்டால் அரசாங்கம் வழங்கிய ஒரு அதிகாரம் காணப்படுகின்றது. குறித்த அனுமதி பத்திரமானது பெற்றுக்கொண்டதானது சட்ட ரீதியானதா இல்லையா என்பது தொடர்பாக ஒரு பிரச்சனை இருக்கின்றது தற்பொழுதும் கூட. அதுக்கு மேலதிகமாக வலுசக்தி பிரச்சனை தொடர்பாகவும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதன் காரணமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களினூடாக உபாலி சமரசிங்க உறுப்பினர் அவர்கள் தவிசாளராக செயற்படுகிறார். நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். ஏற்புடைய அமைச்சுக்களில் வந்து எந்த அரசாங்கங்கள் எடுத்தாலும் கூட தற்கால அரசாங்கங்கள் தான் அதற்கு பொறுப்புடையவர்களாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக எடுக்கப்பட்ட தீர்மானமானது கனிய வளங்கள் என்றால் கைத்தொழில் அமைச்சு, வலுசக்தி அமைச்சு, ஏற்புடைய அமைச்சுகளுக்கு அமைச்சுக்குழு சார் அமைச்சர்களுக்கு வந்து மன்னார் தீவானது ஒரு அடி கடல் மட்டத்தை விட உயரத்தில் காணப்படுகின்றது. அதன் காரணமாக குறித்த அமைச்சர்களூடாக சென்று கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஒரு உறுதியினை, வாக்குறுதியினை வழங்க வேண்டியிருக்கின்றது. குறித்த கருத்திட்டங்களை கடற்தொழில் வளங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதன் காரணமாக அரசாங்கத்தின் ஒரு நிலைப்பாடு தான் இது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினமும் ஆய்வு குழுவானது சென்றிருப்பதாக அமைச்சினூடாக தெரிய வந்திருந்தது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தீர்மானத்தின் அமைவாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வன்னி மாவட்ட பிரதிநிதிக்கும் நான் கதைத்து தொடர்பாக ஆராய்ந்து பார்க்குமாறு குறிப்பிடுகின்றேன். நான் அரசாங்கம் என்ற வகையில் அங்கிருக்கின்ற பொதுமக்களின் கருத்துக்கமைவாக மற்றும் சுற்றாடல் மன்னார் தீவில் காணப்படுகின்ற விசேட அம்சங்களை கவனத்திற்கொண்டே குறித்த விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனாலும் கூட குறித்த அனுமதி பத்திரமானது கடந்த அரசாங்கங்களால் முதல் குறிப்பிடப்பட்ட பார் பெர்மிட் வழங்கப்பட்டது போன்றே இருந்தது.
ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனரபிள் மினிஸ்டர், நீங்கள் மன்னாரை பற்றி நல்லா அறிஞ்சிருக்கிறீங்க.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ පොයින්ට්.
டிசிசி மீட்டிங்கில் தீர்மானம் எடுத்தனாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு. அந்த தீர்மானம் போன கூட்டத்தில் இருக்குது. நீங்கள் மன்னாரை பற்றி அறிஞ்சிருக்கிறீங்க. கடல் எல்லை அப்படியே சமனாக இருக்கிறபடியால் அதை நிப்பாட்டணும் என்று டிசிசி தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். இதை மண் அகழ்வை செய்யக்கூடாதுன்னு தான் தீர்மானம் கடைசியாக எட்டப்பட்டது.
ගරු සභානායකතුමා.
நன்றி.
சபாநாயகர் அவர்களே, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றது. நாட்டில் சட்டம் ஒன்று காணப்படுகின்றது. அந்த சட்டத்துக்கு அமைவாக கடந்த காலங்களில் குறித்த அனுமதி பத்திரமானது வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த வழங்கிய நிறுவனங்கள் குறித்த சட்டத்துக்கு அமைவாக அதனை அடிப்படையாக கொண்டு அதனை கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலேயே இருக்கின்றது. அது சட்ட ரீதியாக அதிகாரப்பூர்வமானதா மற்றும் அரசியல் ரீதியாகவும் சமூகத்துக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கின்றது. விசேடமாக கட்சி என்ற வகையில் நாங்கள் முன்மொழிகின்றோம். அமைச்சர்களுக்கு பொறுப்பொன்று காணப்படுகிறது. இது கடிதம் மூலமாக செயற்படுத்த முடியாது. தயவு செய்து குறித்த அமைச்சர்களுக்கு அறிய கொடுத்து மிகவும் விரைவாக பொதுமக்களை சந்தித்து குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු අඩෙක්කලායි මන්ත්‍රීතුමා.
இப்போ உடனடியாக நிப்பாட்ட முடியாதா?
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இது தொடர்பாக ஆராய்ந்து நான் சொல்கின்றேன்.
ඔව්, ගරු කතානායකතුමනි, මම ඒ පිළිබඳව සොයා බලා කටයුතු.